வெல்கம் டு ஸ்பீக் இங்கிலீஷ் டெய்லி சேனல் இது அல்ட்ரா ஃபாஸ்ட் லேர்னிங் சீரிஸ் பார்ட் ஃபோர் கிராசரி ஷாப்பிங் ஃப்ரேசஸ் பை கிடைக்கும் இல்லையா டு யூ ஹாவ் கேரி பேக்ஸ் இந்த பொருளின் விலை எவ்வளவு ஹவு மச் இஸ் திஸ் ஐட்டம் இதுக்கு ஏதாவது சலுகை இருக்குது இஸ் தெர் எனி டிஸ்கவுண்ட் ஆன் திஸ் ஒரு கிலோ சர்க்கரை எடுத்துக் கொடுங்க ப்ளீஸ் கிவ் மீ ஒன் கிலோ ஆஃப் சுகர் இதை பிளாஸ்டிக் பையில் போடலாமா கேன் யூ பேக் திஸ் இன் எ பிளாஸ்டிக் பேக் இதோட எக்ஸ்பைரி டேட் என்ன வாட் இஸ் த எக்ஸ்பைரி டேட் ஆஃப் திஸ் இந்த ப்ராண்ட் ரைஸ் இருக்கா டியூ ஹாவ் திஸ் பர்டிகுலர் ப்ராண்ட் ரைஸ் புதிய முட்டை தானே தீஸ் ஆர் ஃப்ரெஷ் எக்ஸ் ரைட் முந்திரி பாதாம் எல்லாம் இங்கே த கேஷ்யூஸ் அண்ட் ஆல்மண்ட்ஸ் அடிப்பட்ட காய்கறி வேண்டாம் நல்லதை மட்டும் எடுங்க ஐ டோன்ட் வாண்ட் டேமேஜ் வெஜிடபிள்ஸ் பிக் ஒன்லி த ஃப்ரெஷ் ஒன்ஸ் நான் லிஸ்ட்டுக்கு வந்து வந்திருக்கேன் இதுபடி எல்லாம் கொடுங்க ஐ ஹாவ் ப்ராட் எ லிஸ்ட் ப்ளீஸ் கிவ் ஆல் த ஐட்டம்ஸ் அக்கார்டிங்லி இது நல்ல ப்ராண்டா இஸ் திஸ் ப்ராண்ட் குட் நீங்கள் என்ன சஜஸ்ட் பண்ணுவீங்க வாட் உட் யூ சஜஸ்ட் ஒரே ஒரு சோப்பு கொடுங்க கிவ் மீ ஜஸ்ட் ஒன் பார் ஆஃப் சோப் பாக்கெட் பால் இல்லையா டோன்ட் யூ ஹேவ் பேக்கெட் மில்க் அரை கிலோ கடலை மாவு கொடுங்க கிவ் மீ ஆஃப் அ கிலோ ஆஃப் கிராம் ஃப்ளவர் இரநூத்தி ஐந்து கிராம் மிளகாய் பொடி வேண்டுமா டி வான் டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி கிராம்ஸ் ஆஃப் சில்லி பவுடர் அஞ்சு லிட்டர் தண்ணி பாட்டில்கள் இருக்குது எத்தனை வேணும் தேர் ஆர் ஃபைவ் லிட்டர் வாட்டர் பாட்டில்ஸ் ஹவு மெனி டியூ வாண்ட் கிலோவா லூஸாக வாங்கலாமா கேன் ஐ பை இட் லூஸ் ஆர் ஒன்லி இன் கிலோ பேக்ஸ் சின்ன சைஸ் பாக்கெட் இருக்குது அதையா எடுக்கணும் தேர் இஸ் எ ஸ்மாலர் பாக்கெட் ஷுட் ஐ டேக் தட் மொத்தம் எவ்வளோ ஆகுது வாட் இஸ் த டோட்டல் பில் பில்லுடன் கொடுங்க ப்ளீஸ் கிவ் மீ த பில் உங்கள் கடை எத்தனை மணி வரை திறந்திருக்கும் வாட் டைம் டஸ் யுவர் ஷாப் க்ளோஸ் அரிசி எங்கே இருக்குது வேர் இஸ் த ரைஸ் செக்ஷன் காய்கறிகள் எதுவும் வந்திருக்கா ஹாவ் த வெஜிடபிள்ஸ் அரைவ் டுடே தயவுசெய்து ஒரு வண்டி கொடுங்க ப்ளீஸ் கிவ் மீ எ கார்ட் ஆர் ட்ராலி பேடிஎம் ஜிபே இருக்குது க்யூஆர் கோடு கொடுங்க ஐ ஹாவ் பேடிஎம் ஜிபே ப்ளீஸ் கிவ் மீ த க்யூஆர் கோட் சரியான சில்லறையாக வேணுமா டியூ நீட் எக்ஸாக்ட் சேஞ்ச் புதிய காய்கறி இன்னும் வரலை மாலை தான் வரும் ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ் ஹாவ் அண்ட் அரைவ் எட் தே வில் கம் இன் த ஈவினிங் இது சலுகையில் இருக்குது ஒன்று வாங்கினா ஒன்று இலவசம் தேர் இஸ் அண்ட் ஆஃபர் பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீ இன்னொரு பிராண்ட் காட்டட்டுமா ஷால் ஐ ஷோ யூ அனதர் பிராண்ட் குறைவாக கொடுக்க முடியாது இந்த விலையே கட்டாயம் ஐ கான்ட் ரெடியூஸ் த ப்ரைஸ் திஸ் இஸ் ஃபிக்ஸ்டு பையில் எவ்வளோ கிலோ அரிசி இருக்கு ஹவு மெனி கிலோஸ் ஆர் தேர் இன் த ரைஸ் சேக் கடைசியாக வாங்கி பார்த்தேன் நல்லா இருந்தது ஐ பாட் திஸ் லாஸ்ட் டைம் இட் வாஸ் குட் வாங்கிக்கோங்க சில்லறை இல்லை ப்ளீஸ் அக்செப்ட் ஐ டோன்ட் ஹாவ் காயின்ஸ் சீக்கிரம் பில் பண்ண முடியுமா அவசரம் கேன் யூ பில் குயிக்லி ஐ மீன் ஹரி இதுக்கு பில் வேணாம் ஐ டோன்ட் நீட் எ பில் ஃபார் திஸ் அதுக்காக ஆஃபர் இல்லையா இஸ் இன் தேர் அண்ட் ஆஃபர் ஆன் தட் பணமாக தான் கொடுக்கணுமா ஷுட் ஐ பே ஒன்லி இன் கேஷ் நல்ல அரிசி தான் மேடம் ரொம்ப பேர் வாங்குகிறாங்க திஸ் ரைஸ் இஸ் குட் மேடம் மெனி கஸ்டமர்ஸ் பை இட் இது மாதிரி சிறிய பாக்கெட் வேணும் ஐ வாண்ட் எ ஸ்மால் பாக்கெட் லைக் திஸ் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் இதுதான் பிடிக்கும் எவ்ரி ஒன் அட் ஹோம் லைக்ஸ் திஸ் ஒன்லி இரநூறு கிராம் சோம்பு கொடுங்க கிவ் டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் ஆஃப் ஃபெனல் இந்த பீன்ஸ் கையில் கடிக்குது புதுசாக இருக்குது திஸ் பீன்ஸ் ஃபீல் ரஃப் டு டச் தேர் ஆர் ஃப்ரெஷ் புதிய சாக்லேட் வந்திருக்கா ஹாவ் த நியூ சாக்லேட்ஸ் சர் ரைட் இந்த பாட்டி பொடி நல்லா இருக்குமா இஸ் திஸ் கிராண்ட் மாஸ் பவுடர் குட் கேரட் ரொம்ப கருப்பாக இருக்குது த கேரட்ஸ் ஆர் டூ டார்க் இந்த பழம் ரொம்ப நல்ல வாசனை வருது திஸ் ஃப்ரூட் ஸ்மெல்ஸ் ரியலி குட் இந்த மைதா பாக்கெட் லேஸாக இருக்குது திஸ் மைதா பேக்கெட் ஃபீல்ஸ் லைட் ரெண்டு மூன்று வகை தரலாமா கம்பேர் பண்ணி எடுத்துரு எடுத்துக்கிறதுக்காக கேன் யூ கிவ் டூ த்ரீ டைப்ஸ் ஸோ ஐ கேன் கம்பேர் பழுத்த பயிர்கள் கொஞ்சம் கெட்டுருச்சு போல் இருக்குது த ரைப் லெஜூம் சீம் ஏ பிட் பாயில்டு பொடி மாதிரி லூஸாக கொடுக்க முடியுமா கேன் யூ கிவ் திஸ் பவுடர் இன் லூஸ் இது குழந்தைகள் சாப்பிடுறதுக்கு ஏற்றதா இஸ் திஸ் சூட்டபிள் ஃபார் கிட்ஸ் இதை மைக்ரோவேவில் வெப்பம் பண்ணலாமா கேன் ஐ ஹீட் திஸ் இந்த மைக்ரோவேவ் வீட்டுக்கு போனதும் நல்லா எடுத்துட்டேன்னு சொன்னாங்க அட் ஹோம் தி செட் எவ்ரி திங் வாஸ் பிக் நைஸ்லி இது ஃபேமிலி பேக் தானே திஸ் இஸ் எ ஃபேமிலி பேக் ரைட் எனக்கு பழம் நன்கு பழுத்தது தான் வேணும் ஐ நீட் வெல் ரைப் அண்ட் ஃப்ரூட்ஸ் ஒன்லி கத்திரிக்காய் கொஞ்சம் வதங்கிருச்சு த பிரிஞ்சால்ஸ் ஆர் எ பிட் ஸ்ரீவெல்டு பழைய ஸ்டாக் மாதிரி இருக்குது லுக்ஸ் லைக் ஓல்ட் ஸ்டாக் எல்லா வகையும் நல்லா டிஸ்பிளே பண்ணியிருக்கீங்க யூ ஹாவ் டிஸ்பிளேடு ஆல் த ஐட்டம்ஸ் வெரி வெல் தயிர் பாக்கெட்டில் எலுமிச்சு பச ஒட்டியிருக்கு தேர் இஸ் லெமன் பேஸ்ட் ஸ்டக் ஆன் த கேர்ட் பாக்கெட் இந்த பீன்ஸ் எல்லாம் நொறுங்கி போச்சு தீஸ் பீன்ஸ் ஆர் புரோக்கன் உங்கள் காய்கறி சுத்தமாக இருக்குதுங்க யுவர் வெஜிடபிள்ஸ் ஆர் வெரி கிளீன் இந்த முட்டை வெள்ளையாக இருக்கு புதுசாக ஆர் திஸ் எக்ஸ் ஒயிட் ஷெல்ட் ஆர் தி ஃப்ரெஷ் இதில் வண்ணக்கடலை இருக்குது இல்லையா இஸ் தர் கலர்டு பீனட் இஸ் திஸ் முழு கோதுமை மாவா இது இஸ் திஸ் ஹோல் வீட் ஃப்ளார் சாம்பார் பொடி ரொம்ப காரமாக இருக்கும் போல் இருக்குது திஸ் சாம்பார் பவுடர் லுக்ஸ் டூ ஸ்பைசி இதே மாதிரி செவ்வகமாக பாக்கெட் வேணும் ஐ நீட் திஸ் எ ரெக்டாங்குலர் பாக்கெட் லைக் திஸ் புதிய வாழைப்பழம் இருக்கா have ஃப்ரெஷ் பிளான்டைன்ஸ் இந்த மாம்பழம் காயாக இருக்குது திஸ் மேங்கோஸ் லுக் ரா பட்டாணி பாசிப்பிருப்பு இரண்டுமே வேணும் ஐ வான்ட் போத் க்ரீன் பீஸ் அண்ட் மூங் தால் இந்த சோப்போட வாசனை கெட்டதாக இருக்கு வேறென்ன கொடுங்க தி சோப் ஸ்மெல்ஸ் பேட் கிவ் மீ அனதர் ஒன் இதை சுத்தம் பண்ணுங்க தூசாக இருக்குது ப்ளீஸ் க்ளீன் திஸ் இட்ஸ் டஸ்டி இந்த பால் பாக்கெட்டில் தேதியே காணோம் ஐ டோன்ட் சி த டேட் ஆன் திஸ் மில்க் பாக்கெட் ஒரு கிலோ தினை அரிசி இருக்குது டியூ ஹாவ் ஒன் கிலோ ஆஃப் மில்லட்ஸ் கண்டேன் அங்கே தான் இருந்தது ஐ ஃபவுண்ட் இட் ஐ இட் வாஸ் ஓவர் தேர் பழைய ஸ்டாக் இல்லை தானே திஸ் இஸ் திஸ் இஸ் நாட் ஓல்ட் ஸ்டாக் ரைட் இதோட எக்ஸ்பைரி டேட் என்ன வாட் இஸ் த எக்ஸ்பைரி டேட் ஆஃப் திஸ் இந்த பிராண்ட் நம்பலாமா இஸ் திஸ் பிராண்ட் ட்ரஸ்ட் வர்த்தி இது நல்ல தரமா இஸ் இஸ் ஆஃப் குட் குவாலிட்டி இந்த எண்ணெய் தூய்மையானதா இஸ் இஸ் ஆயில் ப்யூர் இதில் ஏதாவது கலப்புத்தன்மை இருக்கா இஸ் தேர் எனி அடல்ட்ரேஷன் ஆன் இன் திஸ் இது ஜயா ரகமா இல்லை ராசா ரகமா இஸ் திஸ் ஜயா வெரைட்டி ஆர் ராஜா வெரைட்டி கடலை மாவு நல்லா அரைச்சதா இஸ் இஸ் கிராம் ஃப்ளவர் ஃபைன்லி கிரவுண்ட் இந்த பாக்கெட்டில் புழு தெரியுது ஐ சீ பக்ஸ் இன் திஸ் பாக்கெட் இந்த பால் பாக்கெட் தள்ளுபடி விலையெல்லாம் பழையதா இஸ் மில்க் பாக்கெட் டிஸ்கவுண்டட் பிகாஸ் இட்ஸ் ஓல்ட் முட்டைகள் புது ஸ்டாக்கா ஆர் த எக்ஸ் ஃப்ரம் த நியூ ஸ்டாக் பழம் நன்கு பழுத்ததா ஆர் த ஃப்ரூட்ஸ் வெல் ரைப்பன்ட் முன்னாடி மாதிரி இல்லை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது இட்ஸ் நாட் லைக் த ப்ரீவியஸ் ஒன் சீம்ஸ் எ பிட் டிஃப்ரெண்ட் இது டூப்ளிகேட் ஐட்டம் இல்லையே திஸ் இஸ் நாட் ஏ டூப்ளிகேட் ப்ராடக்ட் ரைட் அந்த பருப்பு மேலே அரிச்சது போல இருக்குது நல்லதா தட் டால் லுக்ஸ் எ பிட் டஸ்டி இஸ் இஸ் இட் ஓகே இதில் கற்களை இருக்குதா பார்க்கலாமா கேன் ஐ செக் இஃப் தேர் ஆர் ஸ்டோன் இன் திஸ் நான் வீட்டில் செக் பண்ணிவிட்டு ரிட்டன் பண்ணலாமா கேன் ஐ செக் திஸ் அட் ஹோம் அண்ட் ரிட்டன் இஃப் நீடட் இது ப்ரீமியம் ரகமா இஸ் திஸ் எ ப்ரீமியம் வெரைட்டி இதில் கலப்பு இல்லை இல்லைங்கிறதுக்கு ஏதாவது சீல் இருக்குது இஸ் தர் எனி சீல் டு ப்ரூவ் இட்ஸ் அன் அடல்ட்ரேட்டட் இந்த காஃபி பொடி ஸ்ட்ராங்காக இருக்கும் தானே திஸ் காஃபி பவுடர் வில் பி ஸ்ட்ராங் ரைட் நீங்கள் தரம் உத்தரவாதம் தரீங்களா டியூ கேரண்டி த குவாலிட்டி அந்த பொருள் பக்கவாட்டுக்கு கெட்டிருச்சு மாதிரி இருக்குது பார்க்கணும் தர்ட் ஐட்டம் லுக்ஸ் ஸ்பாயில்டு ஆன் த சைட் லெட்ஸ் செக் மிளகாய் பொடி சின்ன பாக்கெட் கொடுங்க கியூமி அ ஸ்மால் பாக்கெட் ஆஃப் சில்லி பவுடர் வீட்டுக்கே டெலிவரி செய்யலாமா Can you deliver this to my home? பில்லில் ஒரு ஐட்டம் மிஸ்ஸாக போச்சு ஒன் ஐட்டம் இஸ் மிஸ்ஸிங் in the பில் நான் வாங்கின பொருள் இந்த பையில் இல்லை த ஐட்டம் ஐ பாட் இஸ் நாட் இன் bag கேஷ் கொடுத்து மீதி பணம் தரலை I கேவ் கேஷ் பட் யூ didn't return த பேலன்ஸ் நான் ஏற்கனவே பணம் கட்டிட்டேன் ஐ ஹாவ் ஆல்ரெடி பேய்டு ஃபோன்பேயில் பணம் அனுப்பிட்டேன் வந்துச்சா சென்ட் த பேமெண்ட் த்ரூ ஃபோன்பே டிட் யூ ரிசீவ் இட் வாங்கிய பொருளுக்கு பில் கொடுத்தீங்களா டிட்டு கிவ் மீ த பில் ஃபார் த ஐட்டம்ஸ் நாளைக்கு காலை பத்துக்கு டெலிவரி பண்ண முடியுமா கேன் யூ டெலிவரி டுமாரோ அட் டென் ஏஎம் வாசல் வரை கொண்டு வந்து விடுவீங்களா வில் யூ ட்ரிங் இட் டில் த டோர் ஸ்டெப் இந்த க்யூ க்யூஆர் கோட் ஸ்கேன் பண்ணவே முடியல ஐ கான் ஸ்கேன் திஸ் க்யூஆர் கோட் பில் அமௌண்ட் சரியாக இல்லை சரி பார்த்துக்கோங்க த பில் டமன் இஸ் நாட் கரெக்ட் ப்ளீஸ் செக் இட் அந்த சர்க்கரை போய் சிந்துது பார்க்கலாம் த சுகர் பேக் இஸ் லீக்கிங் லெட் செக் இது நான் கேட்ட பிராண்ட் கிடையாது வேற ஒன்று கொடுத்தீங்க திஸ் இஸ் நாட் த பிராண்ட் ஐ ஆஸ்க் ஃபார் யூ கேவ் அனதர் கடை மூடிவிட்டு இருக்குன்னு நினச்சேன் ஐ தாட் த ஷாப் வாஸ் க்ளோஸ்ட் சனி ஞாயிறு வேலையை செய்வீங்களா டியூ ஒர்க் ஆன் சாட்டர்டேஸ் அண்ட் சண்டேஸ் இந்த பாக்கெட்டில் எக்ஸ்பைரி முடிஞ்சிருக்கு திஸ் பாக்கெட் ஹாஸ் ஆல்ரெடி எக்ஸ்பயர்டு இது சின்ன பாக்கெட்டை தரீங்களா கேன் கேன்ஐ கெட் திஸ் இன் ஏ ஸ்மாலர் பாக்கெட் இது பாதிதானே இருக்குது முழு பேக் இல்லை திஸ் இஸ் ஒன்லி ஆஃப் ஃபுல் நாட் ஏ ஃபுல் பேக் இது லேஸாக கிழிஞ்சிருக்கு மாற்றி கொடுங்க திஸ் இஸ் ஸ்லைட்லி டான் ப்ளீஸ் ரீப்ளேஸ் இட் பை ஒன் கெட் ஒன் ஆஃபர் தானே இது திஸ் இஸ் பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீ ரைட் இந்த மாதிரி சலுகை வந்தால் எப்போதும் சொல்லுங்கள் இன்ஃபார்ம் மீ வென்எவர் திஸ் கைண்ட் ஆஃப் ஆஃபர்ஸ் கம்ஸ் இந்த பிஸ்கெட் பேக்கெட் ஓப்பன் ஆகியிருக்கு திஸ் பிஸ்கெட் பாக்கெட் இஸ் ஓப்பன்ட் சில காய்கறிகள் பழைய மாதிரி இருக்குது சம் வெஜிடபிள்ஸ் லுக் ஓல்டு சின்ன பையாக கொடுங்க பெரிய பை தேவையில்லை கிவ் மீ எ ஸ்மால் பேக் ஐ டோன்ட் நீட் எ பிக் ஒன் இந்த ஆஃபர் இன்னும் செயலில் இருக்குது இஸ் திஸ் ஆஃபர் ஸ்டில் வேலிட் இது மட்டும் ரிட்டன் பண்ணலாமா ஓப்பன் பண்ணலை கேன் ஐ ரிட்டன் ஜஸ்ட் திஸ் ஐ ஹாவ் இன்ட் ஓப்பன் இட் அந்த கை வண்டி இல்லாத மாதிரி இருக்குது லுக்ஸ் லைக் தேர் இஸ் நோ ஹேண்ட் கிராஃப்ட் அவைலபிள் இனிமே இங்கே மட்டும்தான் வாங்குவேன் ஃப்ரம் நவ் ஒன் ஐ வில் பை ஃப்ரம் ஹியர் ஒன்லி எப்போதும் நல்ல சேவை தரீங்க யூ ஆல்வேஸ் கிவ் குட் சர்வீஸ் உங்கள் கடையில் எல்லாமே ரீசனபிள் ரேட்டில் இருக்குது எவ்ரி திங் இன் யுவர் ஷாப் இஸ் ரீசனபிளி ப்ரைஸ்டு அவங்க கடையில் இது பத்து ரூபாய் குறைவாக கொடுக்குறாங்க இன் தேர் ஷாப் தே கிவ் தீஸ் ஃபார் ருபீஸ் லெஸ் புதிய டப்பாவில் எடுக்கிறீங்களா கேன் யூ டேக் ஃப்ரம் ஃப்ரெஷ் கண்டெய்னர் இந்த மாதிரி பாக்கெட் நல்லா இருக்கா கையில் ஒட்டுது இஸ் திஸ் கைண்ட் ஆஃப் பேக்கெட் ஓகே இட் ஃபீல்ஸ் ஸ்டிக்கி இது பார்த்தாலே டூப்ளிகேட் மாதிரி தெரியுது திஸ் லுக்ஸ் லைக் எ டூப்ளிகேட் ப்ராடக்ட் இதில் சீல் நல்லா ஃபிக்ஸ் ஆகலை வேறு ஒன்றை காட்டுங்க த சீல் ஆன் திஸ் இஸ் நாட் ப்ராப்பர் ஷோ அனதர் உங்கள் வியாபாரத்தில் நேர்மை இருக்குது அதான் வாங்குகிறேன் யுவர் பிஸ்னஸ் இஸ் ஹானஸ்ட் தட்ஸ் ஒய் ஐ பை ஹியர் உங்கள் டெலிவரி பாய் ரொம்ப நல்லா ட்ரீட் பண்ணார் யுவர் டெலிவரி பாய் வாஸ் வெரி பொலைட் இவை கடைசி ரெண்டு பாக்கெட்டா ஆர் தீஸ் த லாஸ்ட் டூ பாக்கெட்ஸ் இதை ஹோல்சேல் விலையில் வாங்கலாமா கேன் ஐ பை தீஸ் அட் ஹோல்சேல் ரேட் இது இல்லைன்னா இதுக்கு பதிலாக என்ன எடுக்கலாம் இஃப் திஸ் இஸ்இண்ட் அவைலபிள் வாட் கேன் ஐ டேக் இன்ஸ்டெட் இது மாதிரி வேறு ஏதாவது இருக்குது டூ யூ ஹாவ் எனி திங் சிம்லர் டு திஸ் இது கிலோவுக்கு எவ்வளவு வாட் இஸ் த ப்ரைஸ் பர் கிலோ ஒரு கிலோவுக்கு சற்றே விலை அதிகம் போல் த ப்ரைஸ் பெர் கிலோ சீம்ஸ் எ பிக் ஹை இந்த பிராண்ட் கிடைக்கல வேறு பிராண்டு கொடுங்க திஸ் பிராண்ட் இஸ் நாட் அவைலபிள் கிவ் மீ அனதர் பிராண்ட் முந்தின பாக்கெட் இல்லையா இப்போது இந்த ஓன் பேக்கெட் அவைலபிள்னா இது நம்ம வீட்டுக்கு ஃபுல் மாதம் போதும் திஸ் வில் பி என்ன ஃபார் யோ ஹோல் மந்த் அட் ஹோம் பெரிய குடும்பம் அதான் ஒரு சாக்கு எடுத்தேன் ஐ ஹாவ் எ பிக் ஃபேமிலி தட்ஸ் வை ஐ டூக் எ ஹோல் சாக் நான் வீட்டுக்கு மட்டும்தான் எடுக்கிறேன் வியாபாரத்துக்கு இல்லை ஐஎம் ஓன்லி பையிங் ஃபார் ஹோம் யூஸ் நாட் ஃபார் பிஸ்னஸ் பழைய விலை பில் இருக்கே அதையே தர முடியுமா ஐ ஹாவ் த ஓல்ட் ரேட் பில் கேன் ஐ கெட் இட் ஃபார் தட் ப்ரைஸ் எங்கள் வீட்டில் சாப்பிட்றது ரொம்ப குறைஞ்சிடுச்சு அட் ஹோம் அவர் கன்சம்ஷன் ஆஸ் ரெடியூஸ்ட் இது ரெண்டு மூணு நாட்களுக்கு போதுமா வில் யூஸ் மச் பி என் ஃபார் டூ ஆர் த்ரீ டேஸ் இதுக்கு மெம்பர்ஷிப் இருந்தால் சலுகை இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க தே செட் தேர் இஸ் அ டிஸ்கவுண்ட் வித் மெம்பர்ஷிப் இந்த ஆயில் பாட்டில் கை வலிக்குது ரொம்ப இடையாக இருக்குது திஸ் ஆயில் பாட்டில் இஸ் டூ ஹெவி டு கேரி அந்த அளவில் வேணாம் சின்ன அளவு போதும் ஐ டோன்ட் நீட் தட் மச் ஸ்மாலர் குவான்டிட்டி இஸ் எனஃப் பார்சல் பண்ணி கொடுங்க வெளியூர் போகிறேன் கிவ் மீ பார்சல் டைப் பேக்கிங் ஐ எம் கோயிங் அவுட் ஆஃப் டவுன் இந்த பொருள் அஞ்சு நாளுக்கு போதுமா தெரியல ஐ எம் நாட் ஷுவர் இஃப் திஸ் ஐட்டம் வில் லாஸ்ட் ஃபைவ் டேஸ் இதை தினமும் வாங்குறது கஷ்டமாக இருக்கு இட்ஸ் ஹார்ட் டு பை திஸ் டெய்லி சீக்கிரம் பில் பண்ணுங்கள் ப்ளீஸ் பில் குயிக்லி நான் வெளியில் இருக்கேன் ரெடியானதும் சொல்லுங்கள் ஐ வில் பி அவுட் சைட் லெட் மீ நோ வென் இட்ஸ் ரெடி பணம் அனுப்பிட்டேன் மெசேஜ் வந்துருச்சு ஐ ஹாவ் சென்ட் த மணி காட் த மெசேஜ் பில்லோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டேன் ஐ ஹவ் டேக்கன் எ ஸ்க்ரீன்ஷாட் ஆஃப் த பில் தவறாமல் எல்லா பொருளும் இருக்குதானே யூ ஹவ் பேக்கட் எவ்ரி திங் ரைட் சின்ன பைக்கு கட்டணுமா இட்ஸ் வேர் சார்ஜ் ஃபார் த ஸ்மால் பேக் இந்த மாதம் ரொம்ப செலவாயிருச்சு ஹை ஹாவ் ஸ்பெண்ட் அ லாட் இட் திஸ் மந்த் இணையத்தில் வாங்கினா டெலிவரி வேகமாக வரும் இஃப் ஐ ஆர்டர் ஆன்லைன் வில் டெலிவரி பி ஃபாஸ்டர் பிரித்து பிரித்து கையில் போடலாமா கேன் யூ பேக்கெட் செப்பரேட்லி மிளகாய் பொடி பையிலே கீரல் போட்டுடாதீங்க டோன்ட் லெட் த சில்லி பவுடர் டியர் த பேக் எல்லாம் எடுத்தாச்சு பில் பண்ணிவிடுங்க ஐ ஹவ் டேக்கன் எவ்ரி திங் ப்ளீஸ் மேக் த பில் பொருட்கள் எல்லாம் சரியாக இருக்குதான்னு என்னை பார்க்கலாமா ஷால் வி செக் இஃப் எவ்ரி திங் இஸ் கரெக்ட் மற்ற கடைகள் இல்லை இதுக்காக கட்டணம் இல்லை அதர் ஷாப்ஸ் டோன்ட் சார்ஜ் ஃபார் திஸ் ஒரு நாளைக்கு தேவையான அளவே எடுத்திருக்கேன் ஐ எம் ஜஸ்ட் டேக்கிங் வாட்ஸ் நீடட் ஃபார் த டே நான் அதிகமாக வாங்குகிறேன் கொஞ்சம் விலை குறைக்க முடியுமா ஐ ஆம் பையிங் இன் பல்க் கேன் யூ ரெடியூஸ் த ப்ரைஸ் எழுதிட்டில் ரெண்டு கிலோ வாங்கினா கால் கிலோ இல்லை சொன்ன சொன்னாங்க தி செட் இஃபை பை டூ கிலோஸ் ஐ வில் கெட் இயர் குவார்ட்டர் ஃப்ரீ ஒரே மாதிரி போடாதீங்க மிக்ஸ் பண்ணி கொடுங்க டோன்ட் கிவ் த சேம் கைண்ட் மிக்ஸ் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் பாதியாக கொடுக்க முடியுமா கேன் யூ கிவ் மீ ஆஃப் ஆஃப் ஃபிட் இந்த மாதிரி ஸ்மால் ஷாஷ் செட் வேணும் ட்ராவலுக்கு ஐ நீட் ஏ ஸ்மால் சேஷட் லைக் திஸ் ஃபார் ட்ராவல் இதில் லேசாக வாசனை வருது கெட்டுருச்சான்னு பார்ப்போம் தர் இஸ் எ ஸ்லைட் ஸ்மெல் இன் திஸ் லெட் செக் இஃப் இட்ஸ் ஸ்பாயில்டு தவறாமல் எல்லா பொருளும் இருக்குது தானே யூ ஹாவ் பேக்கிட் எவ்ரி திங் ரைட் சின்ன பைக்கு கட்டணுமா இஸ் தேர் சார்ஜ் ஃபார் த ஸ்மால் பேக் இதை லூஸாக கொடுக்குறீங்களா டு யூ செல் திஸ் லூஸ் இதில் ஆஃபர் வரும்போது தான் வாங்குவேன் ஐ வில் பைட் ஒன்லி வென் தர் இஸ் அன் ஆஃபர் சந்தை விலையிலே விற்கிறீங்க நல்லா இருக்குது யூஆர் செல்லிங் இட் அட் மார்க்கெட் ரேட் தட்ஸ் குட் நான் பார்க்குறதுக்குள்ள விலை ரொம்ப ஏறிடுச்சு த ப்ரைஸ் ஹஸ் கான் அப் அ லாட் சின்ஸ் ஐ லாஸ் செக்டு சர்க்கரை பைய தனியாக வைக்க சொல்லுங்கள் ஆஸ்க் தம் டு பேக் த சுகர் பேக் செப்பரேட்லி மீதி பொருள்கள் நாளைக்கு எடுத்துக்கிறேன் ஐ வில் டேக் த ரிமைனிங் ஐட்டம்ஸ் டுமாரோ இந்த பைய வீட்டில் ரீயூஸ் பண்ணிக்கலாம் வி கேன் ரீயூஸ் திஸ் பேக் அட் ஹோம் இதை ஃப்ரிட்ஜில் வைக்கலாமா கேன் வி கீப் திஸ் இந்த ஃப்ரிட்ஜ் இன்னைக்கு நல்லா வாங்கிட்டேன் நன்றி ஐ பாட் எவ்ரி திங் ஐ நீட் டுடே தேங்க்ஸ் இல்லைனா என் வாட்ஸ்அப்பில் லிஸ்ட் அனுப்புகிறேன் அதைப்படி தயார் பண்ணிவிடுங்க இஃப் நாட் ஐ வில் சென்ட் த லிஸ்ட் வய வாட்ஸ்அப் ப்ளீஸ் ப்ரிப்பேர் இட் அக்கார்டிங்லி Thank you for watching. Subscribe!